வேலாயுதம்பாளையம் பகுதியில் மளிகை கடை முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த excel super இருசக்கர வாகனத்தை நைசாக திருடிச் சென்ற மர்ம நபர், சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. karur மாவட்டம் வேலாயுதம்பாளையம் பைபாஸ் சாலையில் நல்லசாமி என்பவருக்கு சொந்தமான மளிகை கடை செயல்பட்டு வருகிறது. நேற்று இரவு வேலையை முடித்துவிட்டு கடைகளை பூட்டிவிட்டு ஹீரோ ஹோண்டா மற்றும் excel super உள்ளிட்ட இரண்டு இருசக்கர வாகனத்தை கடையின் முன்பு நிறுத்தி உறங்கிக் கொண்டிருந்தார். இதனை நோட்டமிட்ட நபர் இரவு பத்து முப்பது மணி அளவில் மளிகை கடை முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த excel super வாகனத்தை நைசாக எடுத்து காலில் சைடு லாக்கரை உடைத்து அங்கிருந்து சென்ற வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது குறித்து மளிகை கடை உரிமையாளர் நல்லசாமி வேலாயுதம்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இன்னொருத்தர் வருவார்லங்க அவரு.
நீ கொடுக்குறதுனால நீயும் கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன்.